கேமரால தெரியல. ரொம்ப செங்குத்தாக போகுது.
பார்த்து கதிரண்ணே ஜி குச்சி கீழே வச்சுட்டானு பின்னாடி முட்டிரு.
இப்போ கஷ்டமாக தான் இருக்கும் குச்சி எடுத்துகிட்டு வரதுக்கு. இப்போ புரியாது குச்சியோட மகிமை. வா.
சட்டை கைட்டு போட்டு போயிடலாம் போல இருக்கு. பிரைட்னஸ் பத்தல. சோடாவா?
இப்போ வெற்றிகரமாக முதல் மலையை ஏறி வந்துட்டோம். இப்போ டைம் என்னடா ஆகுது?
டைம் இப்போ ஒன்றரை ஆயிடுச்சு.
ஒன்றரை ஆகுது. எத்தனை மணிக்கு ஏற ஆரம்பித்தோம்?
பன்னெண்டரை,
பன்னெண்டரைக்கு ஏற ஆரம்பித்தோம். இப்போ ஒன்றரை, ஒரு மணி நேரம் ஆயிடுச்சு.
ஒரு மணி நேரம் ஆயிடுச்சு.
எப்படி இருந்தது முத மலை?
செங்குத்தாக இருந்தது, நிற்கவே இடம் இல்லை, எல்லாரும் கூட்டமாக வராங்க.
ஸோ இந்த மலையில் வந்து கொஞ்சம் சமமாக இருக்கும். அதை பாருங்கள், வெறும் மண் தரை தான். இந்த ஃபஸ்ட்டு மலை தான் வந்து ரொம்ப செங்குத்தாக படிக்கட்டோடு இருக்கும். அதுவும் பெரிய பெரிய படிக்கட்டு, ஏறதெல்லாம் ரொம்ப கஷ்டமாக இருக்கும்.
நடுவில் மரம்லாம் இருந்துச்சு,
இது வந்து ஓரளவுக்கு மண் தரை மாதிரி தான் இருக்குது. வழுக்கு பாறை,
வழுக்குது. மணல் இருக்குது, அதனால தான் வழுக்குது.
பாறையில் அப்படியே செதுக்கி வச்சுருக்காங்க படிக்கட்டு.
கொஞ்சம் ஸ்லிப் ஆனாலும் வழுக்கிடும். சைடில் போகவே கூடாது. இந்த ஃபுல்லாக படிக்கட்டிலே தான் நடக்கணும்.
இப்போ மணி ஒன்றே கால், ஒன்றரை ஆயிடுச்சா? ஒன்றரை.
ஆ, அங்கேயே ஒன்றரை ஆயிடுச்சு. அப்போ இங்கே ரெண்டு இருக்கும்.
ஏய், இல்ல இன்னும் கொஞ்சம் மேலே போ. வா வா வா, வந்துட்டான் வந்துட்டான் வா.
நன்றியா.
போலாமா?
நீ வா, அப்புறம் உனக்கு பாம்பாட்டிடுவாங்க.
ஆ
பஸ்
இதுக்கப்புறம் கொஞ்சம் சமமாக போகுதா?
ஆ ஆப்பா. ஆ செங்குத்தா லைட்டா.
ஆ
ஆமாம்மா, செங்குத்தா போகுது.
இது வரைக்கும் இந்த இது எத்தனாவது மலை?
மூணாவது மலை போயிட்டு
மூணாவது மலையா? இப்போ டைம் என்ன ஆகுது?
ரெண்டே முக்கா.
ரெண்டே முக்கா. பன்னெண்டரைக்கு ஏற ஆரம்பிச்சோமா?
ரெண்டே முக்கால் ஆயிடுச்சு.
ஸோ ரெண்டு மணி நேரம் ஏறிருக்கோம். இது நாலாவது மலை ஆரம்பிக்க போகுது. ரொம்ப ஸ்டீப்பாக இருக்கும் அந்த இடத்துல இல்லை? ரொம்ப ஸ்டீப்பாக இருக்குது. அது இருங்க இருங்க பஸ்.
எங்கடா இருக்கு? ஹலோ.
ஆ வாங்க வா.
நீ கீழே இறங்கி நின்று வாங்கிட்டு.
குச்சி யார் மேலே குச்சி விடாத.
அது தெரியுது பாரு ஈஷா கோவில்.
சின்னோண்டு.
ம்
இப்போ நம்ம அவ்வளோ உயரத்தில் இருக்கோம்.
மாப்பிள்ள அறிவானந்து
ஒரே தெரியும்.
அவன் முன்னாடி போயிட்டியா? வந்துட்டியா?
இருபது ரூபா சாமி.
இருபது ரூபாய்ங்களா? இது எத்தனாவது மலை அது?
நாலாவது மலை, அஞ்சாவது மலை ஆரம்பம்.
நாலாவது
நாலு முடிஞ்சு, நாலு முடிஞ்சு, அஞ்சு ஆரம்பம்.
அஞ்சாவது மலை முடிஞ்சிச்சிங்களா?
பஜ்ஜி சூடா இருக்கு வேணுமா? இருபது ரூபா பஜ்ஜி.
என்னென்னு வாங்க.
எத்தனை வேணும்பா? இருபது ரூபா பஜ்ஜி.
பஜ்ஜி ரெண்டு
ஆமா, மூணு பஜ்ஜா?
பெரிய போட்டு
எத்தனை பஜ்ஜி வேணும்? ஆளுக்கு ஒன்றுனா நீங்க எத்தனை பேர் நினைக்கிறீங்க? மூணு பஜ்ஜா?
வாங்கிட்டே.
இப்போ இப்போ டைம் பார்த்தீங்கன்னா நாலு மணி.
ஆறு மணிக்குள்ளே பார்த்துடலாமா?
நாங்கள் எடுத்துகிட்டு வந்த சப்பாத்தியும் இப்போ சாப்பிட்றோம். நல்ல பசி. இங்கே பக்கத்தில் வந்து பஜ்ஜி போட்டு விற்றுக்கிட்டு இருக்காங்க. ஒரு பஜ்ஜி வந்து இருபது ரூபா. அதை வாங்கி வச்சுக்கிட்டு சப்பாத்தி தொட்டு சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம். செம்ம குளிர். பஞ்சாவது மலை ஆரம்பத்தில் நாங்கள் உட்காந்துருக்கோம். ஸோ இங்கே நல்லா பசிக்குன்னு தெரிஞ்சு தான் சப்பாத்தி செஞ்சு கொடுத்தாங்க வீட்டில். முடிஞ்சளவு இங்கே வரவங்க பிளாஸ்டிக் பொருள் எடுத்துகிட்டு வரதுக்கு தவிருங்க. ஏன்னா சாப்பாடு எடுத்துகிட்டு வந்தீங்கன்னா கூட அந்த பாலித்தீன் கவர்னு எடுத்துகிட்டு வராதிங்க. இந்த மாதிரி பேப்பர், வாழை இலை மடித்து எடுத்துருவாங்க. இதையும் மடித்து பேக்லேயே வச்சுக்க போகிறோம். இங்கே எதுவும் போடக்கூடாது. இங்கே பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட குப்பை இருக்குது. நிறைய பேர் சாப்பிட்டு அப்படி அப்படியே போட்டு போய்க்கிறாங்க. ஸோ முடிஞ்ச அளவு நீங்கள் நீங்கள் எடுத்துகிட்டு வர பொருளை நீங்களே எடுத்துகிட்டு போயிடுங்க. பாருங்க, இந்த பேக்கில் அந்த பேப்பரை வச்சிடலாம்.
இது இறங்கி அது ஏறி.
இது அஞ்சாவது மலை. இது கொஞ்சம் சமதளமாக இருக்குது. இறங்கி வராங்க பாருங்கள் எல்லாம் பேர். கூட்டம் நிறைய போகுது. மேலே எப்படி இருக்க போகுதுன்னு தெரியல, எவ்வளோ நேரம் ஆக போகுதுன்னு தெரியல சாமியை பார்க்குறதுக்கு. பனியில் பாருங்கள் எல்லோரும் சுருண்டு படுத்துக்கிட்டு இருக்காங்க.
அறிவியல் சித்தப்பா
அது தெரியுது பாரு. இது இறக்கம் அந்த இடத்துல. அஞ்சாவது மலைக்கு கீழே இது வந்து இறக்கம்.
ஆ அதான். டேய் இங்க ஓடுறா டேய். ஆ அவரு இல்ல ரைட்டு போட்டெல்லாம் இருப்பாங்க. உயிரோடலாம் அடிக்கிறக்கே நிக்காது பாதி மூவி. பாம்பெல்லாம் வராங்கடாச்சியா? பாம்பு வேற அன்னைக்கு எப்போ முடிச்சிருச்சு பாம்பு. பெருசா?
ஆ மூவ் பண்ணிட்டே இருங்க.
அந்த ஏய் பார்த்து வா, காலை தண்ணியில் வச்சா ஜில்லுன்னு இருக்குது. ஆண்டவா,
மச்சான் மச்சான்.
ஐஸ் மாதிரி இருக்குடா தண்ணி. உச்சி கட்டுங்க. எவ்வளோ ஆழம்? கொஞ்சம் தானே. பா எப்படி இருக்குது?
முட்டி அளவு
சில்னஸ் இருக்குது. ஆ
செம ஜில்லுன்னு இருக்கு.
குளிக்கிறியா?
குளிச்சேன்னா விரைச்சி மலை ஏற முடியாது.
இப்போ டைம் என்ன ஆகுது? மணி அஞ்சா? அஞ்சாயிருக்குமா?
அஞ்சரை இருக்கும். அஞ்சு ஏறதுக்கு
அஞ்சு. இதுக்கப்புறம் தான் ஏழாவது மலை ஏறணும்.
செம கஷ்டமான மலை.
பார்க்கும்போதே பயமாக இருக்கு.
ஏன் இவ்வளோ கூட்டம் இருக்குது? ஏகப்பட்ட கூட்டங்க. பாருங்க மேலே இன்னும் ஏகப்பட்ட பேர். ஏய் அடிக்காதடா, மேலே தண்ணி அடிக்குது பாரு, மேலே ஜில்லுன்னு இருக்குது. வா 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 வா.
சட்டையில போட்டு சட்டையை அப்படி சுருட்டி போடுறாங்க.
அதான் ஏழாவது மலையா?
ஏழாவது மலை வச்சு
அது போதா?
எப்படி ஏற போகுது? குளிர் வேறு.
ஆறாவது மலை அது. ஏழாவது மலையேற்றம் ஆரம்பிச்சாச்சு. டைம் இப்போ அஞ்சு.
இல்லை, சாமி கும்பிட போகல, கீழே போலான்னா அங்கே கொஞ்ச நேரம் படுத்துக்கலாம்.
ஏழாவது மலையில் இருக்கோங்க. உட்காந்துட்டோம் பாலாஜி. என்ன டைம் என்ன ஆகுது?
அஞ்சரை ஆயிடுச்சு. இப்போ போனால் ஆறரை மணிக்கு வந்துடலாம்.
ஆ இன்னும் பாதி மலை ஏறணுமே ஏழாவது மலையில்.
அதான் போயிட்டு ஏழு மணிக்குள்ளே கீழே வந்துட்டா சன்ரைஸ் பார்க்கலாம்.
ம் அங்கேருந்து பார்த்தாலும் சன்ரைஸ் தெரியும். பார்ப்போம்.
கீழே வந்து படுத்துக்கிட்டே கீழே வந்து படுத்துக்கிட்டே பார்க்கலாம்.
ஆனால் கூட்டம் அதிகமாக இருக்கும். படுத்துக்கிட்டே பார்க்க போறியா நீ சன்ரைஸா? ஆ படுத்தா எழுந்திருப்பியான்னு தெரியாது. படுத்துக்கிட்டு பார்க்க போறியா சன்ரைஸு? சைடில் பார்த்து காலை வை, புல்லுக்கெல்லாம் காலை வச்சிடாத, வழுக்கி விட்ரும். பனி வேறு பெஞ்சிருக்கு. கிட்ட வந்தாச்சா? இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷமா? எவ்வளோ நேரம்?
அந்த அஞ்சு நிமிஷம் தான் ரொம்ப கால் வலி, ஏறவே முடியல.
கடைசி ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் ரொம்ப செங்குத்தாக இருக்குது.
பாறைலாம் பாறைலாம் டக்கு டக்குன்னு வழுக்குது. எங்கே காலை வைக்கிறதுன்னு தெரியல.
ரொம்ப பெரிய ஸ்டீப்பாக இருக்குது இந்த இடம். பாருங்க,
கூட்டம் வந்துட்டு
இன்னும் வந்துக்கிட்டு இருக்கு ஏகப்பட்ட கூட்டம்.
எல்லாம் போய் இருக்கிறீங்களா?
இன்னும் ஒரு பத்து நிமிஷம் மேலே ஏறினா போதும்னு நினைக்கிறேன்.
ஏற்றையா புண்டி தேவையில்லை.
கால் மணி நேரம் இருக்கும்.
போக வேண்டியதில்லை அந்த
எல்லாம் வலிக்குது, நிற்கவே முடியல.
காலெலாம் வலிக்குதா? இப்போ டைம் என்ன ஆகுது?
டைம் ஆறரை
எத்தனை?
ஆறரைக்கு மேலே.
ஆறரை ஆயிடுச்சா?
ஆறு தான் ஆறு தான்
ஆ ஆறு தான். நம்ம எத்தனை மணிக்கு கிளம்பணும்? பன்னெண்டு மணிக்கு மேலே ஏற ஆரம்பிச்சோமா?
பன்னெண்டு பன்னெண்டரை.
பன்னெண்டரை. ஸோ அஞ்சரை மணி நேரம் ஆயிருக்குல்ல? அஞ்சரை மணி நேரத்தில் மேலே வந்துட்டோம். ஸோ இப்போ சாமி தரிசனத்துக்கு மேலே நிற்கிறோம்.
சாமி பார்க்கறது தான் பெரிய விஷயம்.
இங்க வந்து ஏன்டா எதை பத்திடா பேசிட்டு இருக்காங்க? நீ புதுசா புதுசா வச்சிருக்காங்கடா. வீட்டாண்டா வீட்டுல ஒரு ஆறரை ஏழு ஏழரை ஒரு எட்டுக்குள்ள வீட்டுக்கு ரீச் ஆயிருவேன் இருக்கிறேன். வீட்டுக்கு
நம்ம காசு
பரவாயில்ல, நல்லா இருக்குப்பா. இங்க வர்றா, அதுதான்டா சிறுவாணி. இங்க இருக்கு பாரு. சிறுவாணிங்க தண்ணி தண்ணியா போகுது பாரு.
சரி வாங்க சாமி, அப்படியே அப்படியே நிற்காதீங்க, அங்கேருந்து பார்த்துட்டு சாமி நிற்காதீங்க, அப்படியே மூவ் பண்ணுங்க.
ஐயா அப்படி நிக்காதீங்க, மூவ் பண்ணுங்க.
என்ன சாப்பாடு?
நடு.